இதை கொடுத்துட்டு லலிதாவில் வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு வாங்க போகிறேன்.
ஆ.
ஏன் லலிதாக்கு நான் போக போகிறேன்னா, இது லலிதாவோட பேங்கிள் இது.
லலிதாவில் வாங்கினது.
ஆ, அதனால லலிதாலே வாங்கினா கொஞ்சம் உனக்கு வேஸ்டேஜ்லாம் கம்மியாகும்ல, உனக்காக தான் இதெல்லாம் பண்ணுறது. சரியா?
ஆ ஆ சரி, அங்கே போய் என்ன பண்ண போகிறேன்னு கேட்குறேன்.
ஆரம் அஞ்சு சவரத்தில் ஆரம். சரியா?
இது எவ்வளோ சவரம் இப்போ?
இது மூணு சவரம்.
அப்போ மீதி ரெண்டு சவரம் குட்டி போடுமா அது?
உன்னை எதுக்கு கூப்பிட போகிறேன்? அதுக்கு தான். குட்டிலாம் போடாது, நீ போடு. உன் பர்ஸை ஓப்பன் பண்ணேன்னா அதுலேருந்து வந்துடும்.
ஆ ஆ
சரியா? மேலே வந்து ரெண்டு சவரம் போட்டு வேஸ்டேஜில் எவ்வளோ ஆகுதுன்னு பார்த்துட்டு வாங்க முடியுதா, என்ன பண்ணலாம், இல்லை பேங்க்லேயே வாங்கலாமா, இல்லை ஆரம் வாங்குறோமான்ட்டு வாங்க. இன்னைக்கு ஃபுல்லாக வந்து லலிதாவோட ஷாப்பிங் தான்.
ம் Lalitha shopping.
ம், ஃபுல் gold shopping.
Okay, கிளம்பலாமா இப்போ?
ம், கிளம்பலாம்.
ஓகே, நம்ம எடுத்ததும் ஆரத்துக்கு வந்துட்ட.
ஆமாம், ஆரம் வாங்கல தானே சொல்ல வந்தேன். அதனால ஃபஸ்ட்டு ஆரம் தான் பார்த்துட்டு இருக்கேன்.
பேங்கிள்ஸ் பார்க்கலான்னு சொன்னேன்.
பேங்கில் ஃபஸ்ட்டு ஆரம் பார்த்துட்டு அடுத்து பேங்கிளுக்கு போகலாம். இங்கே தான் ஒரே செக்ஷனில் இருக்க ஆரமும் பேங்கிள்ஸும். இது வந்து குரோம்பேட்டில் இருக்கிற நம்ம லலிதா ஜுவல்லரி தான் இது. இது அஞ்சு சவரம் நான் போட்டிருக்கிறது. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரி.
இது வந்து செகண்ட் போட்டிருக்கேன்ல, இது இன்னொரு ஆரம். இது மூன்றரை சவரம். ஆனால் ஃபஸ்ட்டு போட்டு நான் அஞ்சு சவரம். அது ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ
இதெல்லாமே நாலுமே நான் செலக்ட் பண்ணி வச்சிருக்கேன். செகண்ட் ஒன்று இருக்குது வந்து மூன்றரை சவரம். ஃபோர்த்தில் ஒரு ரவுண்டாக ஒன்று இருக்குது பாரு, அது ரொம்ப அழகாக இருக்குது.
ஆம், ஓகே.
அது அஞ்சு சவரம்.
இது அப்போ ரவுண்டாகனா ஃபஸ்ட்லேயும் இருக்கே.
ஆஹா, இது கொஞ்சம் நல்லா சிம்பிளாகவும் நல்லா போல்டாக தெரியுது எனக்கு என்னமோ.
ஆ, அதனால் அதுதான் வேணும்.
சரியா? அதனால அதை செலக்ட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். ஸோ என்ன பட்ஜெட் வருதுன்னு பார்ப்போம்.
ஆ
அஞ்சு சவரம் தான்.
ஆ இதான்
இந்த நாலுத்தில் வந்து உனக்கு என்ன டிசைன் பிடிச்சிருக்கு?
நாலுத்தில் கடைசியில் இருக்குல்ல, அதுவும் நல்லா இருக்குது.
ஃபோர்த்து ஒன்று தான். ஆ சரி, ஓகே.
ஃபஸ்ட்லேயும் நல்லா தான் இருக்குது.
இதெல்லாம் வந்து அடுத்த டிசைன் காட்டியிருக்காங்க. வேறு டிசைன் நான் காட்ட சொல்லி கேட்டிருந்தேன். இதெல்லாம் கொஞ்சம் பட்டப்பட்டியாக இருக்குது. ஸோ இது மாதிரி டிசைன் வேண்டாம் எனக்கு. ஃபஸ்ட்டு காட்டிங்களே அதே மாடலில் வேறு கலெக்ஷன்ஸ் கேட்டிருந்தேன். இது வந்து நாலு சவரம் இது நான் போட்டுன்னு இருக்கிறது. ஸோ வந்து இந்த டிசைன் எப்படி இருக்குது?
ம் இது நல்லா இருக்கு.
ஆனால் அதுதான் சூப்பராக இருக்குது.
பத்தியா, இது எப்படி இருக்குன்னு என்கிட்ட கேட்குற, ஆனால் அதான் சூப்பராக இருக்குதுன்ற.
ஆமாம், அந்த டாலர்லாம் ரொம்ப அழகாக இருந்தது.
ம்
ஸோ அதனால் வந்து எனக்கு அது மேலேயே கண்ணாக இருக்குது. சரி, ஓகே, பார்ப்போம்.
ம்
இன்னும் வேறு டிசைன்ஸ் கலெக்ஷன் பார்த்துட்டு நம்ம வந்து டிசைட் பண்ணலாம். சரியா? சரி, இப்போ லலிதாவில் எப்படி இருக்குது கலெக்ஷன்ஸு?
லலிதாவில் ஓரளவுக்கு ஓகே தான். எனக்கு ஜிஆர்டியில் நிறைய நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா, அதனால் இது லலிதாவில் வந்து ஓரளவுக்கு நல்லா தான் இருக்குது.
ஆ, ஓகே ஓகே. ம்,
பார்ப்போம். ஆனால் இது வேஸ்டேஜ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது, நிறைய போடலையே.
டென் பர்சன்டேஜ் இந்த ஆரத்துக்கெலாம் வந்து வேஸ்டேஜ்.
டென்னு லெவனு அந்த மாதிரி தான் இருக்குது இல்லையா?
ஆமாம்.
ஆ
சரியா? அங்கே எப்படி இருக்கும்? அங்கேயும் இதே மாதிரி தான் இருக்கும்.
ஆ
ஆனால் இது நம்ம லலிதாவில் பேங்கிள் நான் வச்சுருக்கனால இங்கே வந்திருக்கேன். சரி, ஓகே, இங்கே எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு.
ஓகே.
ஆனால் மூணு சவரத்தில் தான் பேங்கிள்ஸ் இருக்குது.
ஆ
நான் அஞ்சு சவரத்தில் நான் ஆரம் பார்த்துருக்கேன்.
ம்
சரியா? இப்போ ஆரம் நான் செலக்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அந்த ரவுண்டு மட்டும்.
நான் பேங்கிள்ஸ் உனக்கு செலக்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் மூணு சவரத்தில். எது எடுத்துக்கிற?
சார், அடுத்தது வந்து பேங்கிள்ஸ் பார்த்துருக்கோம். மூணு சவரத்தில் கிடையாது, அஞ்சு சவரத்தில் ஆரம் பார்த்துருக்கேன் நான்.
நான் மூணு சவரத்தில் கொடுக்குறேன்ல ரிட்டனு, அதுக்கேற்ற மாதிரி நான் சூப்பர் டிசைனில் எடுத்து வச்சுருக்கேன்.
அதே அளவுக்கு நீ பார்த்துட்ருக்க.
இது எடுத்துக்கிறியா சொல்லு. இரு, மாடல் காட்டுறேன் பாரு.
எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன். முதல்ல நான் வந்து டிசைன்ஸு.
இந்த இந்த இது இந்த மாடலை பார்த்துக்கோ. இது ஒரு இது ஒரு மாடலு.
ம் ம்
இதை தவிர இன்னொன்று வந்து நீ இப்போ லேட்டஸ்ட் மாடல் மாதிரி ஒன்று எடுத்திருப்பேன்.
ம் சரி, ஓகே, நம்ம பார்த்துட்டு டிசைட் பண்ணுவோம் பேங்கெல்லாம் ஆரமான்னு சொல்லிட்டு.
ஸோ அதுவும் பாரு. இதோ இப்போ
நீ சொன்னதுக்காகலாம் நான் பேங்கிள் வாங்க முடியாது.
பத்தியா?
எனக்கு எது பிடிச்சிருக்கோ.
நீ வந்து முடிவு பண்ணிட்டு வந்துட்ட நீ. அதனால
இல்லை இல்லை, ரெண்டுமே தான் யோசிச்சு வந்தேன். சரி ஒரு நல்லா இருக்கோ அதை வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு இது திரும்பியும் நான் வந்து ஆரத்துக்கே வந்திருக்கேன்.
ம். ம். ம்.
இன்னும் வேறு டிசைன் காட்டுங்கன்னு. இது பெருசாக லாங் இருக்கிற ஆரம் கலெக்ஷனுங்கன்னு சொன்னாங்க.
ம்.
இது வந்து ஆறு சவரன் இது. இது வாங்கி தரியா?
ஆ, ஆறு சவரன் இல்லையா?
ஆமாம் ஆமாம். ஸோ நான் இது மாதிரி தான் இருக்குது. அஞ்சு சவரம் ஆறு சவரம் போனால் தான் உங்களுக்கு ஆரம் கலெக்ஷன்ஸ் வந்து ரொம்ப அழகாக இருக்குது.
இதோ இந்த மாதிரி சின்னது இருக்குது, இது வாங்கிக்கோ. இது ஓகே.
ஆமாம், இதுவும் நாலு சவரன்.
நாலு சவரமா அது?
ஆமாம், அஞ்சு சவரன் ஒரு வச்சா தான் உனக்கு ஆரம் கலெக்ஷன்.
ம்.
இதெல்லாம் சிம்பிளாக கலெக்ஷன், இன்னும் கொஞ்சம் கம்மியாக காட்டுங்கன்னு.
ம்.
இவ்வளோ சிம்பிளாக காட்டினாங்க. இதெல்லாம் எனக்கு வேண்டாங்கன்ட்டேன்.
ம்.
சரி ஓகே, இது ஒரு கலெக்ஷன்ஸு.
ம்.
இந்த மாதிரி கொஞ்சம் பட்ட பட்டியாக டிசைனில் காட்டுறாங்க. இல்லை மூணு மூன்றரைலாம் இருக்கா.
ம்.
ஆனால் எல்லாமே வந்து அஞ்சு மேலே தான் நல்லா இருக்குது.
இது வெறும் செயின் மட்டுமா?
ஆ, செயின் மட்டும். இதுவும் நம்ம டபுள் லேயரில் முத்து முத்தாக வருது, மணி மாதிரி ஃபுல்லாக.
ஆ.
இதுவும் அழகாக இருக்குது. மூன்றரை சவரன் இதுவும்.
எல்லாமே அழகாக தான் இருக்கும்.
எல்லாமே அழகாக தான் இருக்குது. ஆனால் ஆனால் எது பெஸ்ட்டாக இருக்குது, அதனால தான் நான் எதை வாங்குறதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறேன்.
ஆ. சரி, கோல்டு வந்து எயிட்டி தௌசண்ட் அந்த மாதிரி ரேட்டு போகுன்றாங்க. நீ என்ன இதை பற்றி என்ன நினைக்கிற?
ஆமாம்
இப்போயே வாங்கிடலான்னு பார்க்குறியா?
ஆமாம்.
ஆ.
இது பாருங்க செம்மையாக இருக்கு பாரு. இது ஆறு சவரன்.
ஆ.
அது எவ்வளோ போனால் நமக்கு என்ன, நம்ம வாங்குவா போகிறோம்?
ஆ.
நம்ம எங்கேயா போட்டோம், அது அது பாட்டுன்னு போயிட்டே இருக்குது. அது யாரும் கண்ட்ரோல் பண்ணதுக்கு முடியல.
ம்.
அவ்வளோதான், நம்ம என்ன சொல்கிறது. நம்ம வேறு எக்ஸ்சேஞ்ச் பண்ணி தான் நம்ம வாங்க போகிறோம்னால நம்ம பயப்பட வேண்டியதில்லை, விடு.
எக்ஸ்சேஞ்ச் பண்ணி வாங்கணுன்னாலும் ரேட்டு.
மேலே போ ஆமாம், ரேட்டு அதிகமாக இருக்குது.
ஆ.
என்ன செய்யறது தெரியல. அப்படியே சரு சருன்னு போயிடுச்சு. இதெல்லாமே வந்து ஆரம் கலெக்ஷன்ஸ் தான். இது நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ம்.
ஓகே தான், பார்க்க செலக்ட் பண்ணுற அளவுக்கு இருக்குது. ஓ,
ஆனால் இதெல்லாம் எவ்வளோ? டுவெல் பர்சன்ட்டு அந்த மாதிரியா வேஸ்டேஜ்?
டென் பர்சன்ட்.
டென்னு தானே அது?
ஆமாம், டென் பர்சன்ட் தான்.
ம்.
அவங்க இது சிஸ்டமில் பார்த்து தான் சொல்கிறாங்க நமக்கு.
ம்.
அந்த டேக்கில் கிடையாது அந்த வேஸ்டேஜ் எல்லாம். ஸோ ஒன்று ஒன்றுக்கும் வந்து இதில் பார்த்து தான் சொல்கிறாங்க.
ஆமாம். ஜிஆர்டிலலாம் டேக்கில் இருக்கும், இங்கே இல்லை.
ஆமாம். ம் சரி ஓகே. இது எல்லாமே ஃபஸ்ட்டு அந்த செலக்ட் பண்ணல, அதுக்கு வந்து நான் வந்து இது கேட்டிருக்கேன், எவ்வளோ ஆயிருக்குன்னு சொல்லிட்டு அமௌண்ட் கேட்டிருக்கேன்.
ம்.
ஸோ பழைய பேங்கிள் கொடுத்துட்டு வாங்கலாம்னு கேட்டால் எனக்கு வந்து கிட்டத்தட்ட டூ லேக்ஸ் கிட்ட எக்ஸ்ட்ரா ஆகுது.
டூ லேக்ஸ் ஆகுது எக்ஸ்ட்ரா.
ஆமாம், ரெண்டு சவரம் எக்ஸ்ட்ரா ஆகுது இல்லை, நம்ம மூ மூணு தான் கொடுத்துருக்கோம்.
ஆ. ம். ம்.
ரெண்டு சவரம் எக்ஸ்ட்ரா ஆகுது. அதை தவிர வேஸ்டேஜ் இதெல்லாம் போட்டு டூ லேக்ஸ் கிட்ட ஆகுது.
ம். ம்.
நீ தான் இப்போ டிசைட் பண்ணி எனக்கு சொல்லணும்.
ஓகே. அதனால் அதான் நான் நான் தானே டிசைட் பண்ணணும்.
உன்கிட்ட தான் கண்ட்ரோல் கொடுத்துருக்கேன். ம்
மூணு சவரத்தில் எது கிடைக்குதோ அந்த மாதிரி எடுத்துட்டேன்னா
மூணு சவரத்தில் ஆரமே கிடைக்காது, நம்ம தான் மேனுஃபேக்சரிங் பண்ணணும்.
சரி, வேறு ஏதாவது ஐடியா பண்ணலாமா நம்ம?
சரியா? வேறு என்ன ஐடியா பண்ண? வேஸ்டேஜ் இல்லாமல் வைக்கக்கூடாது.
இரு, அதை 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 தான் இங்கே பேசி பார்க்குறேன்.
எதேதோ சிஸ்டம் பண்ணாங்க.
இந்த மாதிரி இந்த மாதிரி பேங்கிள்ஸ்லாம் நல்லாயிருக்கு, இது எடுத்துக்கிட்டேன்னா இருக்குது.
ஆமாம், பேங்கிள்ஸ் என்கிட்ட இருக்குது. அதனால நான் ஆரம் வாங்கணும் தான் ஐடியாவில் இருக்கேன்.
அதனால் பேங்கிள்ஸ் எத்தனை செட் இருக்குது உங்கள்கிட்ட? மூணு நாலு செட் இருக்கா?
ஒரே செட்டு தான் இருக்குது.
யார்கிட்ட சொல்கிறேன்? நான் நிறைய இங்கே மூணு நாலு செட்டு வீட்டில் பார்த்துருக்கேன் நான்.
சரி ஓகே, சரி ஓகே, நம்ம ஆரமே பார்ப்போம். இந்த அமௌண்ட் மட்டும் எனக்கு சொல்லு. டூ லேக்ஸ் ஆகுதே, அதை மட்டும் சொல்லு, என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு. சரியா?
ம்.
ஓகே.
சரி, வேறு இப்போ வேறு ஏதாவது சீட்டு கீட்டு அது மாதிரி ஏதாவது போட்டுட்டு பண்ணலாம்.
ஆமாம், சீட்டு ஒரு சீட்டு போட்டுட்டு போயிடலாம் கம்மி அமௌண்ட்டில். அதை தவிர வேஸ்டேஜ் இல்லாமல் எப்படி வாங்கலாம்னு சொல்லிட்டு மட்டும் ஒரு ஐடியா சொல்கிறியா எனக்கு நீ?
ம். நான் சொல்ல வேணாமா, இங்கே கேளு. இங்கே வந்து இதுக்கு ஆப்ஷன் என்ன பண்ணலாம்? இதை கொடுத்தோம்னாலும் நம்ம வேஸ்டேஜ் கொடுத்து தான் வாங்கணும் இப்போது.
ம் ம் ஆமாம் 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 அந்த மூணு சவரனுக்கும் வேஸ்டேஜ் கொடுக்கணும்.
இது கொடுக்குறோன்னா இந்த வெயிட் எவ்வளோ இருக்கோ அதுக்கு தான் எடுப்பாங்க.
அந்த ரெண்டு சவரம் வாங்க போகிறோம் பாரு நம்ம எக்ஸ்ட்ரா, அதுக்கும் வேஸ்டேஜ் கொடுக்கணும்.
ம். ஆ ஆ.
ஸோ அதனால வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த பேங்கில் இங்கேயே நம்ம கொடுத்துட்டு போயிட்டோம்னா ஒன் இயர் லெவன் மந்த்ஸ் கழிச்சு வந்து வாங்கினா வேஸ்டேஜ் இல்லாமல் வாங்கலாமா?
ஆ. அப்படியா?
சரியா? ம், அது மாதிரி அவங்க சொன்னாங்க.
சரி, ஓகே. இது நல்லா இருக்குது.
இது செம்மையாக பட்ட பட்டையாக இருக்குல்ல, ஆனால் எனக்கு வேண்டாம்.
இதோ இந்த மாடல் நல்லாயிருக்கு. ம்.
அந்த ஃபஸ்ட்டு பார்த்த பாரு அந்த ரவுண்டு, அந்த ஃபோர்த் அந்த ஆரம் தான் எனக்கு பிடிச்சிருக்கு.
ஆ.
அஞ்சு சவரம் கொஞ்சோண்டு எக்ஸ்ட்ரா இருக்குது.
ஓ! ரவுண்டு ஷேப்பில் இருக்குது, அது வேணும். ஆ.
ஆமாம், அதுதான் அது முடிவு பண்ணிட்டேன். இதெல்லாம் காட்ட சொல்லியிருக்கேன். ஸோ இதோட பெஸ்ட்டாக இருக்கா, அதோட பெஸ்ட்டாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்குறேன்.
ம்.
பட் ஆனால் அதுதான் எனக்கு பெஸ்ட்டாக தெரியுது.
ம்.
சரியா?
இல்லை, இப்போ நீ கடைசியாக எது தான் வாங்குவ எனக்கு?
அந்த ஃபோர்த் ஒன் பார்த்தல ரவுண்டு, அதுதான் வாங்க போகிறேன்.
அதை வாங்கிடுவியா? ம்.
அப்படி இல்லைன்னா இவங்க சொன்னாங்க ஒரு ஸ்கீம் சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
ஸோ அந்த ஸ்கீமை நம்ம ட்ரை பண்ணலாமான்னு பாரு.
ம்.
இப்போ வந்து நம்ம லலிதாவில் வந்து நிறைய ஆரம் கலெக்ஷன்ஸு, பேங்கிள் கலெக்ஷன்ஸ் நம்ம போட்டு பார்த்தோம்.
ம்.
ஆனால் வந்து வேஸ்டேஜ் வந்து நிறைய வருது. நான் அஞ்சு சவரம் பட்ஜெட்டில் நான் போயிருந்தேன். அஞ்சு சவரனுக்கு எனக்கு வந்து ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கிட்ட வேஸ்டேஜ் வருது, ப்ளஸ் ஜிஎஸ்டி வருது.
ம்.
ஸோ ஏற்கனவே நான் ரெண்டு சவரம் எக்ஸ்ட்ரா போடணும், plus forty five thousand wastage. அப்போ எனக்கு டூ லேக்ஸ் கிட்ட வருது. ஸோ இது ரொம்ப அதிகமாக இருந்தது என்னோடய பட்ஜெட்டுக்கு. ஸோ அப்போ நான் அஞ்சு சவரம் தான் ஆரம் வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்குது. என்னோடய வீடியோவில் நான் காட்டியிருப்பேன், அஞ்சு சவரத்துக்கு மேலே தான் ஆரம் வந்து நல்லா இருக்குது. ஸோ அதனால் என்னால் வாங்க முடியல.
முடியல. சரி, நீ இங்கே ம்.
அதனால் நான் என்ன பண்ணிட்டேன்னா, அவங்க ஒரு ஐடியா சொன்னாங்க, அவங்க தான் சொன்னாங்க எனக்கு, இது வந்து டுவெண்ட்டி ம்
இல்லை இல்லை, இரு இரு. நீ இங்கேருந்து போகும்போது இந்த ஸ்கீம் இப்படி ஒன்று இருக்குன்னு தெரியுமா?
இருக்குன்றது எனக்கு தெரியும்.
ம்.
நம்ம ஆடு பார்த்துருக்கோம், எனக்கு தெரியும்.
ம்.
பட் ஆனால் என்ன அமௌண்ட் இருக்கோ அந்த அமௌண்ட்டுக்கு தான் வாங்க முடியும்னு நினச்சிட்டு போனேன்.
ம். ம்.
இப்போ டூ லேக் மூணு சவரம் வளையல் டூ லேக்ஸ்னால் அந்த டூ லேக்ஸ் வந்து லெவன் மந்த்ஸ் கழிச்சு நம்ம வாங்கணும்னு நினச்சிட்டு போனேன்.
ம். ம்.
பட் ஆனால் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் டுவெண்ட்டி ஃபோர் கிராம் வச்சு கொடுத்துருக்கீங்க, அந்த டுவெண்ட்டி ஃபோர் கிராம் வந்து லெவன் மந்த் கழிச்சு அப்படியே வாங்கிக்கலாம், அமௌண்ட்டுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு சொல்லிட்டாங்க.
ம். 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 ம்.
சரியா? இப்போ நான் eleven months two lakh two thousand eight hundred seventy rupees இருக்குது.
amount வந்து இப்போ two lakh two thousand eight some ம்.
பட் அது போட்டிருக்காங்களே தவிர நமக்கு என்ன கிராம் டுவெண்ட்டி ஃபோர் கிராம் இருக்குல்ல, அதை வந்து நான் லெவன் மந்த்ஸ் கழிச்சு வேஸ்டேஜ் இல்லாமல் வாங்கலாம்.
ம். ம்.
டுவெண்ட்டி பர்சன்ட் வேஸ்டேஜ் இல்லாமல் வாங்கலாம் லெவன் மந்த்ஸ் கழிச்சு. ஓகேவா?
ம்.
அப்போ வந்து சிக்ஸ் மந்த்ஸு செவன் மந்த்ஸ்லாம் இருந்தால் seven percentage wastage, eight percent wastage, அந்த மாதிரி வந்து வேஸ்டேஜ் வந்து ஒரு ஒன்றும் கரைஞ்சி குறைஞ்சிட்டே வருது.
ஆ. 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 ஆ.
லெவன் மந்த்து கழித்து நம்ம வாங்கினோம்னா நமக்கு வந்து ஃபுல் வேஸ்டேஜ் இல்லாமல் நம்ம வாங்கலாம்.
ம்.
ஸோ நமக்கு இதுதான் பெனிஃபிட்.
ஓகே.
ஓகேவா?
ஆ.
அப்போ நமக்கு ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நமக்கு பெனிஃபிட் ஆகுது. நம்ம அஞ்சு சவரம் வாங்குறோம்.
வேஸ்டேஜ் அவ்வளோ வருது இல்லையா? அந்த நம்ம வாங்குற வேண்டிய அந்த ச இந்த நீ என்ன வாங்குற?
ஆமாம், அஞ்சு சவரத்துக்கு ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வருது ஆரம்.
ஆரம்.